எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்டேட்டட் சிலபஸ் வைஸ் தான் இதில் கொஸ்டின் இருக்கும். இதில் செவன்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா டூ ஹண்ட்ரட் ருபி. ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுற டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போ current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மலேரியா இல்லாத நாடாக எந்த நாடு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Georgia. So பார்த்தீங்கன்னா இப்போ W H O World Health Organization பார்த்தீங்கன்னா ஜார்ஜியாவை இப்போ மலேரியா இல்லாத நாடாக அறிவிச்சிருக்கு. ஸோ ஜார்ஜியா வந்து மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்ட எத்தனையாவது நாடு நாடு அப்படின்னா நாற்பத்தி ஐந்தாவது நாடு. மலேரியா இல்லாத நாற்பத்தி ஐந்தாவது நாடாக ஜார்ஜியா வந்து இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. யார் அறிவிச்சிருக்கா? W H O உலக சுகாதார நிறுவனம் தான் அறிவிச்சிருக்காங்க மலேரியா இல்லாத நாடாக. மலேரியா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பெண் அனாபிலிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது. இப்போ ஒரு நாடை வந்து மலேரியா இல்லாத நாடாக W H O வந்து அறிவிக்கணும் அப்படின்னா அந்த நாட்டில் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ், அதாவது லாஸ்டா இருக்கக்கூடிய மூன்று வருடங்கள்ல மலேரியா பாதிப்புங்கிறது அங்கே பதிவாகி இருக்கக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட நாடுகளை தான் W H O என்ன அறிவிக்குது? மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்குது. இப்போ W H O பத்தி பார்த்தோம்னா இதோடைய டைரக்டர் ஜெனரலாக யார் இருக்காங்கன்னா டெட்ராஸ் அதானம் வந்து டைரக்டர் ஜெனரல். ஹெட் குவார்டர் வந்து அதாவது தலைமையகம் எங்க இருக்குன்னா ஜெனிவால இருக்கு, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவால. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி. இந்த ஏப்ரல் ஏழாம் தேதியை தான் நம்ம வேர்ல்டு ஹெல்த் டே, அதாவது உலக சுகாதார தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். அதுக்கடுத்து இப்போ ஜார்ஜியா நாடு தானே மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டுடைய கேபிட்டல் எது அப்படின்னா திப்லிசி அப்படிங்கிறது. இதோடைய பிரசிடென்ட் யார் அப்படின்னா மிக்கையில் கவலேஷ்வலி கவலேஷ்வலி மிக்கையில் கல கவலேஷ்வலி என்பவர் தான் அதோட பிரசிடென்ட். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் அக்டோபர் மந்த்ல வந்து மலேரியா இல்லாத நாடாக எகிப்து நாடு அறிவிக்கப்பட்டது. இது வந்து நாற்பத்தி நான்காவது நாடு, மலேரியா இல்லாத நாற்பத்தி நான்காவது நாடு. நாற்பத்தி அஞ்சாவது நாடு வந்து ஜார்ஜியா. அடுத்து ட்ராக்கோமா நோய். இது என்ன நோய்னா கண் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் தான் ட்ராக்கோமா நோய். ஸோ ட்ராக்கோமா நோய் இல்லாத நாடாக நம்ம இந்தியாவை அறிவிச்சிருக்காங்க. தொழுநோயை ஒழித்த முதல் நாடாக ஜோர்டான் நாட்டை W H O அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்தில் இந்திய நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வில் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் தொடக்க உரையாற்றுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, குடியரசுத் தலைவர். இதே மாதிரி ஒரு ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் வந்து நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். அதாவது சட்டப்பேரவையில் யார் வந்து நியூ இயருடைய, அதாவது புத்தாண்டு தொடக்கத்தில் நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தில் யாருடைய உரையோட அந்த கூட்டம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். அது வந்து ஆளுநருடைய உரை. ஸோ ஒரு தேர்தல் முடிஞ்சு அப்புறமா ஸ்டார்ட் பண்றாங்க ஒரு சட்டப்பேரவை கூட்டம் கூடுது, இல்லை புத்தாண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல் கூட்டம் வந்து சட்டப்பேரவை கூட்டம் கூடுதுன்னா அங்கே வந்து ஆளுநர் உரையோடு தான் அந்த கூட்டமானது தொடங்கும். அதே மாதிரி நாடாளுமன்றத்துல புத்தாண்டு தொடக்கத்துல நடைபெறக்கூடிய முதல் புத்தாண்டுக்கு அப்புறமா நடைபெறக்கூடிய முதல் கூட்டத்துல பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் உரையாற்றுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஆண்டுடைய தொடக்கத்திலையும் இந்திய நாடாளுமன்றத்துடைய முதல் அமர்வுல ரெண்டு அவைகள், அதாவது மக்களவை மாநிலங்களவை, ரெண்டு அவை இருக்கு நாடாளுமன்றத்துல. அந்த ரெண்டு அவைகளுடைய கூட்டு கூட்டத்துல தொடக்க உரையாற்றுபவங்க யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஸோ அதன்படி திரௌபதி முர்மு அவர்கள் தான் உரையாற்ற இருக்காங்க இப்போ முதல் கூட்டத்தொடர்ல. ஸோ கவனிங்க, இப்போ நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி முப்பத்தி மூ முப்பத்தி ஓராம் தேதி தொடங்குது. ஸோ இந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் உரையோட தான் அந்த கூட்டமானது தொடங்குது. ஸோ இதை பத்தி எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா ஆர்டிகல் எயிட்டி செவன், ரெண்டு அவைகளுடைய, அதாவது புத்தாண்டு தொடக்கத்துல நடைபெறக்கூடிய ரெண்டு அவைகளுடைய கூட்ட கூட்டத்துல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் உரையாற்றுவாங்க. இதை பத்தி எந்த ஆர்டிகல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னா ஆர்டிகல் எயிட்டி செவன்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முப்பத்தி ஒண்ணுல கூடுறாங்க இல்லையா, அந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல இவங்க உரையாற்றிடுவாங்க திரௌபதி முர்மு அவர்கள். அதுக்கப்புறமா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து வெளியிடுவாங்க, தாக்கல் செய்வாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் பிப்ரவரி முதல் தேதி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து தாக்கல் செய்வாங்க. ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி ஒண்ணுல தான் வந்து நம்ம நாட்டுல மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யுது அப்படின்னு தாக்கல் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து எட்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிப்ரவரி முதல் தேதி தாக்கல் செய்ய போறாங்க. ஸோ அவ்வளவுதான். இப்போ வந்து குடியரசுத் தலைவருக்கு ஆர்டிகல் என்ன பார்த்தோம், எயிட்டி செவன் பார்த்தோம். ஆளுநர் வந்து சட்டப்பேரவையில புத்தாண்டு தொடக்கத்தில் நடைபெறக்கூடிய கூட்டத்தில் உரையாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிகல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி ஆறின் உட்பிரிவு ஒண்ணுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து தேர்ட் கொஸ்டின், இஸ்ரோவால் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ள நூறாவது ராக்கெட் எது? Answer option C, G S L V F fifteen rocket. So இந்த G S L V F fifteen rocket மூலமாக பார்த்தீங்கன்னா N V S zero two, அதாவது நேவிகேஷன் சேட்டலைட் வழிகாட்டி செயற்கைக்கோளானது இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து. G S L V F fifteen rocket மூலமாக இஸ்ரோ வந்து இந்த நேவிகேஷன் சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த G S L V F fifteen தான் இஸ்ரோவால் அனுப்பப்பட்ட நூறாவது ராக்கெட். கவனிங்க, இஸ்ரோ பார்த்தீங்கன்னா தனது நூறாவது ராக்கெட்டான G S L V F fifteen rocket மூலமாக N V S zero two அப்படிங்கிற வழிகாட்டி செயற்கைக்கோளை அனுப்பியிருக்காங்க. இந்த N V S zero two பற்றி நம்ம ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம். இதோட எடை எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்டது. இதோட ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகளுக்கு அது செயல்படும் அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு இது செயல்படும். இதோட ஆயுட்காலம் பத்து ஆண்டுகள். எதுக்காக இந்த என்விஎஸ் ஜீரோ டூ அனுப்புறாங்க அப்படின்னா தரைவழி போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து, அடுத்து வான்வழி போக்குவரத்தை வந்து கண்காணிக்கிறதுக்காக இதை அனுப்புறாங்க. ஸோ இந்த என்விஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து என்விஎஸ் ஜீரோ ஒன் சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக தான் இப்போ என்விஎஸ் ஜீரோ டூவை வந்து அனுப்புகிறாங்க. இப்போ இந்த என்விஎஸ் ஜீரோ டூ சேட்டலைட்ல பார்த்தீங்கன்னா எல் ஒன் அடுத்து எல் ஃபைவ் அடுத்து எஸ் பேண்ட் டிரான்ஸ்பேண்டர்கள் வந்து பொருத்திருக்காங்க. உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட அணு கடிகாரமும் அந்த என்விஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. Recent news. So சமீபத்தில் நாசா, அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா பார்த்தீங்கன்னா வியாழனோட துணைக்கோளான யூரோப்பா ஆய்வு செய்யறதுக்காக யூரோப்பா கிளிப்பர் அப்படிங்கிற விண்கலத்தை விண்ணில் செலுத்தியிருக்கு. இந்த யூரோப்பா கிளிப்பர் பார்த்தீங்கன்னா Falcon Heavy Block five rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சூரியனுடைய புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக இஎஸ்ஏ, அதாவது யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சி பார்த்தீங்கன்னா ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற விண்கலத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. இந்த ப்ரோபா த்ரீ விண்கலத்தை வந்து நம்ம இஸ்ரோ தான் P S L V C fifty nine rocket மூலமாக லான்ச் பண்ணியிருக்கு. அடுத்து ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டம், ரெண்டு விண்கலங்களை விண்ணில் செலுத்தி அது ரெண்டையும் தனித்தனியாக நிலைநிறுத்தி அதுக்கப்புறமா ரெண்டையும் ஒன்னோடு ஒன்று ஒருங்கிணைக்கிறது தான் ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக P S L V C sixty rocket மூலமாக இஸ்ரோ விண்ணில் செலுத்தி இருந்தது. ரெண்டு விண்கலங்களும் தனித்தனியாக நிலைநிறுத்தினாங்க, அதுக்கப்புறமா ரெண்டையும் ஒன்னோடு ஒன்று ஒருங்கிணைச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியை கொண்ட நான்காவது நாடாக நம்ம இந்தியா வந்து உருவெடுத்திருக்கு. அடுத்த நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் பிரதமரான மிலோஸ் வுசெவிக் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? Answer option B, Serbia. செர்பியாவுடைய பிரதமர் தான் மிலோஸ் வுசெவிக். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. எதனால அப்படின்னா அந்த செர்பியால பார்த்தீங்கன்னா ஊழல் வந்து அதிகரிச்சிருச்சு. ஸோ அதை அடுத்து ஊழலுக்கு எதிரான போராட்டம் வந்து பல வாரங்களாக அந்த நாட்டில் நடைபெறுது. ஸோ இதை இந்த இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில, அது பெருசா வெடிக்கிற நிலையில அந்த நாட்டுடைய பிரதமரான மிலோஸ் வுசெவிக் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, கிராம தொழில் முனைவோர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஸோ தொழில் முனைவோர் அப்படின்னா என்னது? தொழில் தொடங்குறவங்கள தான் தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிராம தொழில் முனைவோர் அப்படின்னா கிராமங்கள்ல தொழில்களை தொடங்குறவங்க, சரிங்களா? கிராமங்கள்ல அனைவருமே வந்து தொழில் முனைவோர் ஆகணும், தொழில் முனைவோரை ஊக்குவிக்கணும், அதுக்கான நிதி உதவிகளை அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிராம தொழில் முனைவோர் திட்டமானது தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஸோ இந்த கிராம தொழில் முனைவோர் திட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுகிறது இந்த கிராம தொழில் முனைவோர் திட்டம் அப்படிங்கிறது. இந்த ஸ்கீம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தீனதயாள் அந்தியோதயா தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்துடைய ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இந்த கிராம தொழில் முனைவோர் திட்டம். ரெண்டாயிரத்தி பதினாறுல லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா இது வந்து மத்திய அரசு மாநில அரசுடைய நிதி பங்களிப்பின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த மொத்த ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இந்த திட்டத்துக்கான மொத்த ஒதுக்கீடுல அறுபது சதவீத தொகையை வந்து மத்திய அரசு வழங்குவாங்க, நாற்பது சதவீத தொகையை வந்து மாநில அரசு வழங்குவாங்க. சிக்ஸ்டி is to forty அப்படிங்கிற விகிதத்துல தான் நிதி பங்களிப்பு அளிக்கப்படுகிறது. இப்போ இந்த திட்டத்துக்கான நிதியை வந்து இப்போ தமிழக அரசு வந்து விடுவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம். அடுத்த ஆறாவது கேள்வி, முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகள் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? Answer option B Uttarakhand. So உத்தரகாண்ட்ல முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகளானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ உத்தரகாண்ட்ல டேராடூன்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இது டேராடூன்ல மட்டும் இல்ல, ஏழு நகரங்கள்ல வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதாவது லான்ச் பண்ணதுங்கிறது வந்து டேராடூன்ல தொடங்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த விளையாட்டு போட்டிகள் பாத்தீங்கன்னா ஏழு நகரங்கள்ல உத்தரகாண்ட்ல நடைபெறுது. இது மொத்தமா எத்தனை பிரிவுகள்ல போட்டிகள் நடத்தப்படுது அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பிரிவுகள்ல போட்டிகள் நடத்தப்படுது. பிப்ரவரி பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த போட்டி நடக்கும். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசியின் சிறந்த கிரிக்கெட் வீரராக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option B Jasprit Bumrah. So இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி உடைய சிறந்த கிரிக்கெட் வீரராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஐசிசி அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இந்த ஐசிசி உடைய தலைவராக யார் இருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ கவனிங்க, இப்போ நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், ஜஸ்பிரீத் பும்ரா வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வீரர், சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த கிரிக்கெட் வீரராகவும் ஜஸ்பிரீத் பும்ரா தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இவருக்கு சர் கார்ஃபீல்டு சோபர்ஸ் அப்படிங்கிற கோப்பையானது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சர் கார்ஃபீல்டு சோபர்ஸ் கோப்பை வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோப்பையை பெற்ற ஐந்தாவது இந்தியர் வந்து ஜஸ்பிரீத் பும்ரா. அடுத்து ஐசிசி சிறந்த வீராங்கனை விருது யாருக்கு அளிக்கப்பட்டிருக்குன்னா அமெலியா கெர். இவங்க வந்து நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த நியூசிலாந்து கிரிக்கெட் அணியோடைய ஆல்ரவுண்டர். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்காக ரேச்சல் ஹேஹோ ரேச்சல் ஹேஹோ பிளின் கோப்பையானது இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி உடைய சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராகவும் ஜஸ்பிரீத் பும்ரா தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஒரு நாள் கிரிக்கெட்ல ஐசிசி உடைய சிறந்த வீராங்கனையாக இந்திய பேட்டர் ஸ்மிருதி மந்தனா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. டி டுவெண்டி கிரிக்கெட்ல சிறந்த வீரராக இந்திய பவுலர் அர்ஷ்தீப் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், ரைசினா மத்திய கிழக்கு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐக்கிய அரபு அமீரகம். ஐக்கிய அரபு அமீரகத்துல தான் ரைசினா மத்திய கிழக்கு மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அமைச்சர், மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த ரைசினா மத்திய கிழக்கு அப்படிங்கிற பேர்ல மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையேயான புவிசார் அரசியல் மற்றும் புவிசார் பாதுகாப்பு மாநாடு நடந்திருக்கு. எங்கேயா? ஐக்கிய அரபு அமீரகத்துல அபுதாபில நடந்திருக்கு.
Next recent news. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா உலக உணவு இந்தியா மாநாட்டுடைய மூன்றாவது பதிப்பு தில்லியில நடைபெற்றது. ஐநாவுடைய எதிர்காலத்துக்கான உச்சி மாநாடு நியூயார்க்ல நடைபெற்றது. அறுபத்தி ஏழாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாடு சிட்னில. அடுத்து Semicon two thousand twenty four அப்படிங்கிற சர்வதேச கண்காட்சி கருத்தரங்கம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கிரேட்டர் நொய்டால நடைபெற்றிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, DeepSeek R one A I செயலியை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? Answer China. So DeepSeek R one அப்படிங்கிற ஒரு ஏஐ சேட்பாட்டை பார்த்தீங்கன்னா சீனா தான் உருவாக்கியிருக்கு. சீனாவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இதை டீப் சீக் ஆர் ஒன் அப்படிங்கிற ஒரு செயலியை உருவாக்கியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடிக்கு போட்டியாக இருக்கு. சாட் ஜிபிடி என்ன வேலை பார்க்குதோ அதுக்கு நிகரான வேலையை செய்யக்கூடிய ஒரு மென்பொருளாக இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சாட் ஜிபிடி அப்படிங்கிறது ஓப்பன் ஏஐ நிறுவனத்தினால உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த டீப் சீக் ஆர் ஒன் அப்படிங்கிற செயலி பார்த்தீங்கன்னா ஓப்பன் நிறுவனம், ஓப்பன் ஏஐ நிறுவனம், மெட்டா நிறுவனம், ஆல்பபெட் நிறுவனங்களுடைய சேட்பாட்டுக்கு போட்டியாக இப்போ உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டீப் சீக் ஆர் ஒன் அப்படிங்கிற செயலியை வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனம் டீப் சீக், அதாவது சீனாவை சேர்ந்த டீப் சீக் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இந்த செயலியை உருவாக்கியிருக்காங்க. டீப் சீக் ஆர் ஒன் அப்படிங்கிற ஒரு ஏஐ மென்பொருளை உருவாக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், வானிலை முன்னெச்சரிக்கையை வழங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து டிஎன் அலர்ட் அப்படிங்கிற செயலியானது உருவாக்கப்பட்டிருக்கு. கடல் ஆமைகளை பாதுகாக்கிறதுக்காக கடல் ஆமைகள் பாதுகாவலர்களின் பயன்பாடு அப்படிங்கிற ஒரு செயலியை இப்போ ரீசெண்டாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. சென்னையில ரவுடிகளை கண்காணிக்கிறதுக்காக பருந்து செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள் பயன்பெறுவதற்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல களஞ்சியம் அப்படிங்கிற செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி காணாமல் போன, திருடு போன மொபைல் போனுங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஒரு வலைதளமானது தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக தொழுநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ இந்த தொழுநோய், உலக தொழுநோய் தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில, ஜனவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில கொண்டாடப்படுது. ஸோ அதன்படி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமையான ஜனவரி மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையான ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அனுசரிக்கப்பட்டிருக்கு. வேர்ல்டு லெப்ரசி டே, தொழுநோய் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துவதற்காக இந்த தினமானது க ஜனவரி மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா யுனைட் ஆக்ட் எலிமினேட் அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தானாபெக்ஸ் தனாபெக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற பேர்ல தபால் தலை சேகரிப்பு கண்காட்சியானது நடத்தப்பட்டிருக்கு. யார் இதை நடத்திருக்காங்கன்னா தமிழ்நாடு வட்ட அஞ்சல் துறை சார்பில் தான் இந்த மாநில அளவிலான தபால் தலை சேகரிப்பு கண்காட்சி சென்னையில நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் நடத்தப்படுவது பதினான்காவது பதிப்பு. அடுத்த பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி, உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலேசியால நடைபெற்று வருது. இந்த போட்டியில நம்ம இந்திய வீராங்கனை ஒருவர் பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வரலாற்றிலே முதன்முறையாக சதம் அடித்த வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை வந்து இந்திய வீராங்கனை கொங்கடி த்ரிஷா வந்து படைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் விழுப்புரம் வழுதரெட்டியில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி அவர்களுடைய நினைவரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவில டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலமா பாத்தீங்கன்னா, அதாவது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ல யூபிஐ மூலமா, யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்றது அதோட ஃபுல் ஃபார்ம், யூபிஐ மூலமாக மட்டுமே எண்பத்தி மூன்று சதவீதம் பேமெண்ட்ஸ் வந்து மேற்கொள்ளப்படுது, டிரான்சாக்ஷன் மணி டிரான்சாக்ஷன் வந்து மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, வேவ்ஸ் மாநாடு, உலக ஆடியோ விஷுவல் மற்றும் பொழுதுபோக்கு மாநாடு, அதை தான் வந்து ஷார்ட்டா வேவ்ஸ் மாநாடு. இந்தியாவில முதன்முறையாக இந்த மாநாடு வந்து நடைபெற இருக்கு, அடுத்த மாசம் வந்து தொடங்கப்பட இருக்கு. அடுத்து பி எம் மோடி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒடிசால வந்து செழிந்து செழித்து வரும் ஒடிசா, ஒடிசாவில் தயாரிப்போம் அப்படிங்கிற வர்த்தக மாநாட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த மாநாடு புவனேஸ்வரத்துல தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து old book Tamil test batch start ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பிப்ரவரி அஞ்சுல பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து five hundred rupee. Next C A test batch last year July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட் மட்டும் வேணும்னா டூ ஃபிஃப்டி ஃபீஸ் வித்து படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃபோட டெஸ்ட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மலேரியா இல்லாத நாடாக எந்த நாடு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜார்ஜியா. இரண்டாவது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்தில் இந்திய நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வில் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் தொடக்க உரையாற்றுபவர் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். மூன்றாவது கேள்வி, இஸ்ரோவால் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ள நூறாவது rocket? Answer G S L V F fifteen. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் பிரதமரான மிலோஸ் வுசேவிக் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? ஆன்சர் செர்பியா. ஐந்தாவது கேள்வி, கிராம தொழில் முனைவோர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகள் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரகாண்ட். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசியின் சிறந்த கிரிக்கெட் வீரராக அறிவிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஜஸ்பிரீத் பும்ரா. எட்டாவது கேள்வி, ரைசனா மத்திய கிழக்கு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம். ஒன்பதாவது கேள்வி, deep seek R one A I செயலியை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? ஆன்சர் சீனா.
பத்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக தொழுநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.